Hello everyone, welcome to Priya's Kiddy vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்கு ரா வரிசையில் பெண் குழந்தைகளோட பெயர்கள் சொல்ல போகிறேன். ரதி, ரஷா, ரம்யா, ரக்ஷா, ரதிஸ்ரீ, ரவீனா, ரஜிதா, ரத்னா, ரதியா, ரஷ்மிதா, ரசிகா, ரஞ்சனி, ரக்ஷனா, ரஞ்சிதா, ரமித்ரா, ரஷ்மியா, ரக்ஷினி, ரதவனி, ரக்ஷிகா, ரதிப்ரியா, ரமணிஸ்ரீ, ராகவி, ராதா, ராஜி, ராஷிதா, ராணி, ராதிகா, ராஷிகா, ராதுஷா, ராஷ்மிகா, ராஜேஸ்வரி, ராஜலட்சுமி, ராதன்யா, ரிதனி, ரித்யா, ரியாஸ்ரீ, ரியா, ரிஷா, ரிஷ்னி, ரித்திகா, ரிவன்யா, ரிஷாலினி, ரித்விகா, ரிதன்யா, ரிதவிகா, ரீமா, ரீனா, ரீதனா, ருஷிதா, ருத்ரா, ருஷிகா, ருஷானி, ருதன்யா, ருக்மிணி, ருத்ரஸ்ரீ, ருக்ஷிதா, ருத்ரப்பிரியா, ரூபா, ரூபிகா, ரூனிகா, ரூபஸ்ரீ, ரூஷிகா, ரூபிஷா, ரூஷியா, ரூபினி, ரூஷிதா, ரேஷி, ரேகா, ரேணு, ரேஷிகா, ரேவதி, ரேஷ்மா, ரேஷ்மி, ரேகசித்ரா, ரேணுகாதேவி, ரைதா, ரைசா, ரைஷிகா, ரோஜா, ரோசி, ரோஹிணி, ரோஷினி, ரோஹிதா, ரோஹிணி பிரியா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.